திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகரில் ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் எஸ். கல்யாணி, துணை செயலாளர் ஜே. ஜோதிலட்சுமி, இணை செயலாளர் எஸ். கீதா மற்றும் கழக உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு
குடிக்க தண்ணீரும் கலந்து கொள்ளும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கூல்ட்ரிங்க்ஸும் வழங்கி நம் மாணவர்களையும் நம்மளையும் நமது பள்ளியையும் கௌரவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அனைத்து நிகழ்வுகளும் அவர்கள் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நமது அனைத்து விழாவிற்கும் நிகழ்வுக்கும் அவர்களை வருக வருக என வரவேற்று இன்றைய நிகழ்வில் அவர்களின் பங்கினை சிறப்பித்து வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் பள்ளியின் சார்பாக.